ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சமையல் தான். எங்கள் வீட்டில் எப்படி மீன் குழம்பு வைப்போன்றதை பார்ப்போம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்து அவர் நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. எப்பயுமே மீன் வாங்கிட்டு வந்தால் எங்கள் வீட்டுக்காரர் தான் க்ளீன் பண்ணி எனக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் வைப்பேன். நெத்திலி மீன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இது பொரிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம் நிறையா மீனுக்கு ஏற்ற அளவு நம்ம எடுத்து வழுவழுன்னு அரைச்சிட்டு அதை அப்புறமேட்டு பொடி பண்ணிவிட்டு அப்புறம் அரைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் இதே மாதிரி அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நான் 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். கெட்டியாக கொஞ்சமாக வைக்கிறீங்கன்னா தேவையில்லை. நல்லா குழம்பு வேணும்னா அப்படியே ஊற்றிக்கலாம் தேங்காவை. இல்லாட்டின்னா தேங்காய் பால் மட்டும் கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு புளி ஏற்கனவே போட்டு கரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், இது மூணும் தான் நான் போடுவேன், வேறு எதுவுமே கிடையாது. அதில் போடுற நம்ம சீரகமே நம்ம குழம்பு திக்னஸை கொடுக்கும். அப்புறம் இந்த குழம்பு பொடி நம்ம தேவையான அளவு, நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொடியை போட்டுட்டு தண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதெல்லாம் முடித்த பிறகு தான் நம்ம அடுப்பே ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி கொதிக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி கொதிக்க விடணும். அந்த மசால் வாடையெல்லாம் போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அதளவுக்கு வரும்போது வர வரைக்கும் வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டு 10 நிமிஷத்தில் இறக்கிடலாம். சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இதே மாதிரி ஒரு நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.